ஒரு முக்கியமான நபிமொழி, நாங்கள் அனைவரும் தெரிந்திருக்க வேண்டிய ஓர் முக்கியமான அம்சம். ஒரு மனிதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், எனக்கு சில உறவினர்கள் இருக்கின்றனர், நான் அவர்களுடன் சேர்ந்து நடக்கின்றேன், அவர்களோ என்னை விட்டும் பிரிந்து போகின்றார்கள், நான் அவர்களுக்கு உதவி செய்கின்றேன், அவர்களோ எனக்கு தீமை செய்கின்றனர், இன்னும் அவர்கள் விடயத்தில் நான் பொறுமையாக இருக்கின்றேன், அவர்களோ எனக்கு கேடு விளைவிக்கின்றனர் என்று கூறினார். அதற்கு நபி அவர்கள், நீங்கள் கூறியபடி நீங்கள் இருப்பீர்களாயின் அது நீங்கள் அவர்களுக்கு சுடு சாம்பல் தின்ன கொடுத்தது போன்றதாகும். மேலும் நீங்கள் அப்படி இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ்விடமிருந்து அவர்களுக்கு எதிராக உங்களுடன் ஒரு உதவியாளர் இருப்பார் என்று கூறினார்கள். இதை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இது முஸ்லிமில் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த ஹதீஸினுடைய விளக்கம், ஒரு மனிதர் நபி அவர்களிடம் வந்து இவ்வாறு கூற, நபி அவர்கள் அந்த மனிதருக்கு, நீங்கள் கூறியபடி நீங்கள் இருப்பீர்களாயின் அது நீங்கள் அவர்களுக்கு சுடு சாம்பல் தின்ன கொடுத்தது போன்றாகும் என கூறினார்கள். மேலும் இதே நிலையில் நீங்கள் இருப்பீர்களாயின் அவர்களுக்கு எதிராக அல்லாஹுவின் புறத்திலிருந்து உங்களுடன் ஒரு உதவியாளர் இருந்து வருவார் என்றும் கூறினார். சுடு சாம்பல் உண்ணக் கொடுத்ததை போன்று என கூறியதற்கு காரணம், இந்த மனிதன் அவர்களை விட வெற்றி அடைவார் என்பதை உணர்த்தும் ஒரு சிலேடை வாசகமாகும். மேலும் பந்தங்களுக்கு உதவி செய்தவன் அதன் பிரதிபலனை அவர்களிடமிருந்து அடைந்து கொள்வானெனில் அவன் வாஸ்துவத்தில் அவர்களுடன் சேர்ந்து நடப்பவன் அல்ல. உண்மையிலே பந்தங்களுடன் சேர்ந்து நடப்பவன் யாரெனில், பந்தங்கள் அவனுடன் பிரிந்து சென்றாலும் அவர்களுடன் சேர்ந்து நடப்பவனே. ஆகையால் தனது சொந்த பந்தங்களும் அயலவர்களும் தோழர்களும் ஏனையவர்களும் தனக்கு இழைக்கும் தொல்லைகளை பொறுமையுடன் ஏற்றுக்கொள்வது மனிதனின் கடமையாகும். அவன் அப்படி நடந்து கொண்டால் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அவர்களுக்கு எதிராக அவனுடன் ஒரு உதவியாளர் இருப்பார். எனவே அது அவர்களுக்கு இலாபமாகவும் அவருக்கு எதிரானவர்களுக்கு நஷ்டமானதாகவும் அமையும் என்பதை இந்த நபிமொழி எடுத்துரைக்கின்றது. எனவே எனவே ஈருலக வெற்றி மற்றும் சீரும் சிறப்பும் எதிலெல்லாம் இருக்கின்றதோ அதனை அல்லாஹ் நமக்கு அனுகூலமாக்கி தந்தருள்வானாக.